அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் ஆன்மீக வழி என்ன என்று பார்ப்போம். நாம் அனைவருக்கும் உள்ள கனவு ஒன்று, நாம் தொடும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை. ஆனால் வெறும் ஆசை மட்டும் போதாது என்பதையும் நம்மில் பலர் உணர்ந்திருப்போம். வெற்றிக்கு வழி காட்டும் சில அம்சங்கள் விடாமுயற்சி, கால சூழ்நிலை, சரியான வாய்ப்பு, அதிர்ஷ்டம் ஆகியவையாகும். பலர் கடுமையாக உழைத்தும் வெற்றி பெறுவதில் தாமதம் ஏற்படும். ஆனால் சிலர் சிறிது முயற்சியிலேயே வெற்றியை எளிதில் அடைந்து விடுவார்கள். இவர்கள் குறித்து தான் மக்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று பேசுவார்கள். இந்த அதிர்ஷ்டத்தை நாம் எப்படி வரவைக்கலாம்? அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு விடையாக நம்மை நோக்கி வெற்றியும் அதிர்ஷ்டமும் வரச் செய்யும் ஒரு தாந்திரீகமான ஆன்மீக வழி இருக்கிறது. வெற்றிக்கு வழிகாட்டும் இரண்டு வார்த்தைகள். பழமொழி ஒன்று உள்ளது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நம்முடைய வார்த்தைகளுக்கு பலம் அதிகம். நாம் நம்மையே எப்படி பேசிக்கொள்கிறோம், நம்மிடம் எவ்வாறு நம்பிக்கையை உருவாக்குகிறோம் என்பதற்கு வார்த்தைகள் மிக முக்கியமானவை. அந்த வகையில் நம்மிடம் அதிர்ஷ்டத்தை அழைத்து வரக்கூடிய இரண்டு சக்தி வாய்ந்த வார்த்தைகள். அதிர்ஷ்டம் சாஸ்வதம். இந்த வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால், அதிர்ஷ்டம் என்றால் நல்ல நேரம், வரப்பிரசாதம், வாய்ப்பு. சாஸ்வதம் என்றால் நிலையானது, எப்போதும் இருப்பது, தொட்டாலும் நீங்காதது. அதாவது அதிர்ஷ்டம் என்றென்றும் நிலைத்து நமக்கே சேரும் என்பதே இவ்வரியின் ஆழமான பொருள். எப்போது, எப்படி சொல்ல வேண்டும்? நிபந்தனைகள் எதுவும் இல்லை. குளித்திருக்க வேண்டியதில்லை, உண்ணாமலிருக்க வேண்டியதில்லை. யாரும் தொந்தரவு செய்யாத நேரம் தேடுங்கள். கண்களை மூடி ஆழமான மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். பிறகு அதிர்ஷ்டம் சாஸ்வதம் என்பதை உங்கள் விருப்பப்படி மனதுக்குள் அல்லது மெதுவாக வாயால் 5 நிமிடங்கள் அல்லது அதற்கும் அதிகமாக சொல்லலாம். இந்த வார்த்தைகளை தினமும் சொல்லும் போது கிடைக்கும் பலன்கள். மனதில் நம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் தோன்றும். வாய்ப்புகள் தானாக நம்மை தேடி வரும். அதிர்ஷ்டம் நம்மோடு நிலைத்திருக்கும். நாம் நம்புகிற அளவுக்கே நமக்குள் சக்தி வளர்கிறது. அதிர்ஷ்டம் சாஸ்வதம் என்ற இரண்டு வார்த்தைகளும் நமக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை நிலைநிறுத்த ஒரு சிறந்த ஆன்மீக கருவி. அதை மனதார விழிப்புடன் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் நேசமும் நம்பிக்கையும் வெற்றியும் நிரம்பட்டும். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.